வேலூர் தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் வேட்பாளர் ஏ.சி.சண்முகம் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். வேலூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் மக்களை சந்தித்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வரும் ஏ.சி.சண்முகம் பிரதமரின் வருகைக்கு பின் எழுச்சி வந்துள்ளதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக உள்ளதாகவும் தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாரதிய ஜனதாவிற்கு வலுவான ஒரு எழுச்சி வந்திருக்கிறது. குறைந்தது பாரத பிரதமருக்கு முன்பு 75,000லிருந்து 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய தொகுதியாக மாறியிருந்து, பாரத பிரதமருக்கு பிறகு 1.5 லட்சத்திலிருந்து 2 லட்சம் ஓட்டு, இந்த 40 பாராளுமன்றத்திலே அதிகமான வாக்குகளை ஹையஸ்ட் லீடிங்கை வேலூர் வெற்றி வேலூர் மக்கள் தருகிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.